இன்று சின்ன சேலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரர் எஸ் ராஜா திருமதி அம்பிகா அவர்களின் அப்பா மற்றும் வழக்கறிஞருமான தெய்வ திரு ஆ சிவபிரகாசம் அப்பா அவர்களின் பத்தாம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உறவு வழங்கினார்கள் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் மற்றும் அப்பா அவர்களின் அன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற இறைவனை வேண்டி வணங்குகிறோம் நன்றி இன்று திரு சிவப்பிரகாசம் ஐயா அவர்களின் பத்தாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சதில் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்